அனைவருக்கும் வணக்கம். தவெக மாநாடு மிக பிரம்மாண்டமாக நடந்துச்சுங்க. ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருவாரியாக கூட்டம் கலந்துட்டாங்க. விஜய் வந்து நிறைய விஷயங்கள் இதில் பேசியிருக்காரு. எல்லாமே சினிமா டயலாகாகவே முடிஞ்சிருச்சே தவிர மக்களுக்கான ஒரு கருத்தையும் அவங்க பகிரல. விஜய் அவர்கள் வந்து மோடியை பார்த்து கேட்குறாரு, மூணு முறை ஆட்சிக்கு வந்தீங்களே, மக்களுக்கு என்ன பண்ண வந்தீங்க? இஸ்லாமிய சகோதரர்களுக்கு எதிராக சதி செய்ய வந்தீங்களா? ஐயா விஜய் அவர்களே, முதல்ல இந்த இஸ்லாமியர்களோட ஓட்டு வாங்குறதுக்காக வேண்டி இந்த திமுக செய்கிற மாதிரிலாம் செய்யாதீங்க. முத்தலாக் தடை சட்டம் ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த முத்தலாக் தடை சட்டம் வந்ததுக்கப்புறம் இஸ்லாமிய பெண்மணிகள் வந்து மோடிக்கு பெருவாரியாக ஓட்டு போட்டிருக்காங்க. சதி செய்ய வந்தீங்களான்னு கேட்குறீங்களே, அப்படி என்ன சதி செஞ்சுட்டாங்க? விளக்கம் கொடுங்க. கண்டனம் மட்டும் பேசுறீங்க. கச்சத்தீவை மீட்டு தரணுமா? ஏதாவது வரலாறு தெரியுமா உங்களுக்கு? கச்சத்தீவை அடகு வச்சது யாருங்க? கச்சத்தீவை அடகு வச்சது காங்கிரஸ், திமுக. அதை புரிஞ்சுக்குங்க, வரலாறு தெரிஞ்சுக்குங்க தலைவரே. அதே மேடையில் இன்னொருத்தரை பேச விட்றாங்க. அவர் என்ன சொல்றாரு பார்த்தீங்களா? அதாவது அமெரிக்கா, சைனா என்னென்னமோ கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா மசூதிகளுக்குள்ள கோயிலை கண்டுபிடிச்சிட்டு இருக்கான். ஏன்பா என்ன ஹோமா ஸ்டேஜில் காண இருக்கீங்களா எல்லாரும்? இங்கே கேட்க வேண்டிய கேள்வி காங்கிரஸை பார்த்து. ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் ஆண்டு இருக்காங்க. மோடி வந்து பதினஞ்சு வருஷம் கூட நீ சரியா ஆளலை. சந்திராயன் ராக்கெட் விட்டாரு, கொடியை நட்டுட்டு வந்தாச்சு. சுனிதா வில்லியம்ஸ் ஆராய்ச்சியாளரை மேலே அனுப்பி ஆராய்ச்சி பண்ணிட்டு கீழே இறங்கிட்டாங்க. ஐம்பத்தி நாலு ஆண்டுகள் காங்கிரஸ் ஆளும்போது ஆறு பிரதமர் இருந்திருக்காங்க. ஜவஹர்லால் நேரு, லால் பகதூர் ஷா சாஸ்திரி, இந்திரா காந்தி, ராஜீவ் காந்தி, நரசிம்மராவ், மன்மோகன் சிங், ஆறு பிரதமர் வச்சிருந்திருக்காங்க. யாருமே எந்த ஒரு சாதனையும் செய்யலை. மோடி வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய சாதனைகளை நடந்துட்டு இருக்கு. உங்கள் மாநாடை சுற்றி பதினாலு கிலோமீட்டருக்கு ஒயின் ஷாப்பு திறக்கலை. ஆனால் பாதி பேர் வந்து அந்த மாநாடு பகுதியில் வந்து ஒயின் ஷாப்பை கொண்டு வந்து வச்சுட்டாங்க. ஏன்னா பார் மாதிரி தான் நடத்துனாங்க. நாங்கள் நேற்று எல்லாம் லைவாக பார்த்துட்டு தான் இருந்தோம். இதுவே இந்த மதுரையில் நடந்த முருக பக்தர் மாநாடு பார்த்தீங்களா, ரெண்டு கிலோமீட்டருக்கு ஒரு ஒயின் ஷாப்பு. திராவிட அரசு ஒயின் ஷாப்பை பக்கத்தில் திறந்து வச்சுட்டு முருக பக்தர்கள் எல்லாம் குடிச்சிட்டு வருவாங்கன்னு நினச்சிருக்காங்க. ஆனால் ஒரு சொட்டு சாராயம் வைக்கலையா. அடுத்த நாள் நியூஸில் போடுறாங்க, பேட்டி கொடுக்குறாங்க. அது மாநாடு. இதுதான் ஆர்எஸ்எஸோட வளர்ப்பு. மாநாடு முடிஞ்சு சேரு எல்லாத்தையும் உடச்சி தூக்கி எரிஞ்சிட்டு போகிறீங்க. முருக பக்தர் மாநாடு நடந்துச்சு. சேரு, அதாவது மாநாடு முடிந்த உடனே அங்கே இருந்த எல்லா குப்பைகளையும் அகற்றிய பக்கெட்டில் போட்டு போனாங்க. அதுதான் அரசியல். ஆர்எஸ்எஸ்ஸையும் பிஜேபியும் பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. கடைசியாக ஒன்று சொல்லிக்கிறேன், இந்த புஷியானந்துக்கு கொஞ்சம் தமிழை நல்லா கற்றுக் கொடுங்க.
மாவட்ட செயலாளர்களே, சிறப்பு ஒருங்கிணைக்குழு உறுப்பினர்.